பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதி நாவல் பழம் சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதே நாவல் பழமாக சாப்பிட்றத விட அந்த நாவல் பழத்தையே நம்ம வந்து தீ நீராக, அதாவது நம்ம வாழையில வடித்து நீராக எடுத்து குடித்தோம்னா எவ்வளோ ஊட்டச்சத்து இருக்கும் அப்படிங்கிற முறையில் தான் நம்ம பாரம்பரிய முறையில் இன்றைக்கி நாம் வந்து அந்த நாவல் பழத்தை தீ நீராக மாற்றி நம்ம குடிக்க போகிறோம். அது எப்படிங்கிறத நம்ம இனி பார்க்கலாம். நாவல் பழம் மிக சிறந்த அற்புதமான ஒரு பழம். நம்ம சீசன் காலங்களில் கிடைக்கும்போது நாம் வந்து அதை பயன்படுத்திக்கணும். நாவல் பழம் அப்படின்னாலே வந்து அதனுடைய வண்ணம் மிக அருமையாக அனைவரும் கவரக்கூடிய வண்ணத்தில் இருக்கும். ஏன்னா அது கையில் தொடும்போதே வந்து கையில் ஒட்டிக்கும் அதனுடைய வண்ணம். ஏன்னா ஃபெரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரும்பு தன்மை, அதாவது இரும்பு கண்டென்ட் வந்து அதில் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடியது. நாவல் பழம் அப்படின்னோடனே சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமான விழிப்புணர்வு மக்களிடத்துல இருக்குது அப்படிங்கிறது மகிழ்ச்சியான விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் அந்த நாவல் பழம் என்ன இருக்கும், அதை வந்து சாப்பிடும் பொழுது செரிமான கோளாறுகள் இருந்தால் சரி பண்ணிவிடும், உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றிவிடும். எப்படின்னா சிறுநீர் மூலியமாக வெளியேற்றிவிடும், உடல்ல இருக்கக்கூடிய அந்த ரோம துவாரங்கள் மூலியமாக, வியர்வை மூலியமாக வெளியேற்றிவிடும். அது மட்டும் இல்லாமல் இருதயத்தில் அந்த low sugar sorry low B P அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த நாவல் பழம் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அப்புறம் விட்டமின் சி அப்படிங்கிறது நாவல் பழத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கனிமச்சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இரும்பு சத்து இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. இதெல்லாம் நாவல் பழத்தில் நமக்கு சிறந்ததாக இருக்குது. உடல் தூய்மைக்கும் இரத்த தூய்மைக்கும் மிக சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். பெண்கள் கட்டாயமாக இந்த நாவல் பழத்தை எடுத்துக்கும் போது இந்த மாதவிடாய் காலங்கள் தடைபடுறது இதை போன்ற விஷயங்கள் வந்து சரியாகக்கூடியது இருக்கும். ஏன்னா ரத்தத்தை தூய்மைப்படுத்துவது இல்லாமல் இரும்பு சத்து தேவையான அளவு நமக்கு அதில் இருக்கு. இன்னொன்று, மலச்சிக்கல் ஏற்பட்டதனால் அதை சரி பண்ண ஆற்றலும் அதில் உண்டு. ஏன்னா அதில் நார்ச்சத்தும் வந்து அந்த நாவல் பழத்தில் இருக்கு. இவ்வளோ மகத்துவம் பொருந்திய அந்த நாவல் பழத்தை வந்து இன்னைக்கு நாம வந்து சாப்பிட்றோமா அப்படின்னா வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் தெரியுது. எவ்வளோ பேர் அதை சாப்பிட்றாங்க தெரியல. அதையெல்லாம் தவிர்த்துட்டு ஏதோ ஒரு பிளாக்பெரி அப்படின்லாம் சொல்கிறாங்க.
வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செஞ்சு அந்த பழத்தை வந்து பல நாட்களாக வச்சு பைக்கில் வச்சு விற்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிடுங்க, சந்தோஷம் இல்லைன்னு சொல்ல. அதை காட்டிலும் மகத்துவமானது, மிகவும் ஊட்டச்சத்து மிக்கது நம்ம நாவல் பழம் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. அது நமக்கு சீசன் நேரத்தில் தான் கிடைக்கும். அதை கிடைக்கும் போது இனிமேல் அதை பயன்படுத்திடுங்க. சரி, இந்த நாவல் பழம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதோடைய வண்ணம் கருநீலமாக இருக்கும். கருநீலம் அப்படின்னும் போதே நமக்கு வந்து உடனே ஞாபகத்துக்கு வர்றது இறைவர் தான் ஞாபகத்துக்கு வரும். கருநீல கண்ணன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கருநீல கண்ணன் மட்டும் கருநீலத்துல இல்லைங்க, சனீஸ்வரனும் கருநீலத்துல தான் இருக்காரு. அப்படின்னா அந்த நாவல் பழத்துல என்ன ஒரு மகிமை அப்படின்னா சனியினுடைய ஆற்றல் கொண்டது இந்த நாவல் பழம். யாருக்கெல்லாம் சனியில பாதிப்பு, ஏழரை சனி, அஷ்டம சனி, அண்ட கண்ட சனி, அஷ்டாஷ்டம சனி அப்படின்னு ஏதோ சனியெல்லாம் சொல்றீங்க இல்லையா? நீங்க அப்ப சனிக்கு பரிகாரம் அப்படின்னு தேடுறீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த நாவல் பழத்தை சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய பரிகாரமாக மாறி போயிடுது. அது மட்டும் இல்லைங்க, அந்த நாவல் பழத்துல இன்னும் ஒரு மகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் நோயை தீர்க்கக்கூடியதாகவும் இருக்குது, சனி சம்மந்தப்பட்டதாகவும் இருக்குது. சனிக்கு நீங்கள் வெளியே வேறு பரிகாரம் பண்ணுறதை விட இந்த நாவல் பழத்தை சாப்பிடும்போதே இந்த உடலுக்கு அது பரிகாரமாக மாறிவிடுகிறது. இப்போ சனியினுடைய அம்சம் கொண்ட அந்த நாவல் பழத்தை நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சந்திரனுடைய அம்சமாக மாற்ற போகிறோம். எப்படி இதில் ஜோதிடமும் வந்துச்சு, மருத்துவமும் வந்துருச்சு, ஒரு பெரிய ஒரு பாதுகாப்புக்கான ஒரு சூழலும் நமக்கு வந்துச்சு. ஒரு ஒரு நாவல் பழத்தில் என்ன பண்ண போகிறோம்னா, நாவல் பழத்தை எடுத்து, அதுவும் நாட்டு நாவல் பழத்தை ஒரு அஞ்சு கிலோ பழத்தை எடுத்து அதை நல்லா கழுவி அதை விதையோடு சேர்ந்து ஆட்டி அதை சாறு எடுத்து அதை நல்லா வந்து வடிகட்டி அதை வந்து நல்லா வந்து ஒரு ப்ராசஸிங் பண்ணி வச்சு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அதை வாழையில் வடிக்கிறோம். அதாவது நம்ம பாரம்பரிய வைத்திய முறையில் நம்ம பண்ணுவோம் இல்லையா, தீ நீர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முறையில் அந்த நாவல் பழத்தை வடித்து எடுத்து அதை அந்த நீராக நம்ம பருக போகிறோம். இப்போ பாருங்க, சனியின் அம்சமாக இருந்த நாவல் பழம், சந்திரன் அப்படிங்கிறது நீர் தன்மை உள்ளது. அந்த நாவல் பழம் நீர் தன்மைக்கு மாறப்போகுது. அப்ப சனியின் ஆற்றலும் சந்திரனுடைய ஆற்றலும் சேர்ந்ததாக ஒரு அற்புதமான ஒரு ஒரு தீ நீராக நமக்கு கிடைக்க போகுது. அப்ப பாருங்க, சனி சந்திரன் அப்படின்னாலே நமக்கு முன்னோர்களுடைய அருள் அப்படிங்கிறத ஞாபகத்துக்கு வரும். அப்ப இந்த இந்த மருந்து எப்படி நமக்கு வேலை செய்யுது பாருங்க. இந்த நாவல் பழம் மருந்தாகவும் வேலை செய்யுது, நமக்கு முன்னோர்களின் அருளாகவும் வேலை செய்கிறது, சனி மற்றும் சந்திரனின் ஆற்றல் கொண்டதாகவும் இருக்குது. இப்படித்தான் நம்ம மருந்துகளை பார்க்கும்போது இது மிகப்பெரிய பரிகாரமாக மாறுகிறது. சரி, ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கிறேன். வாங்க, இதை நம்ம எப்படி செய்ய போறோம், செஞ்சு இதை எப்படி சாப்பிட போறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள், நாவல் பழம். இது நாட்டுப்பழம். நாட்டுப்பழம் இதை எடுத்து மழை தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறோம். இப்போ இது ஏன்னா இதை பழத்தோடு போட்டு ஆட்ட போகிறோம். நம்ம எப்படி வாழை அப்படிங்கிறதுல வடிச்செடுப்போம் இல்லையா, அதில் போடுறதுக்கு இந்த மழை தண்ணியில் போட்டு வச்சுருக்கு. இதை அப்படியே ஆட்டி எடுக்க போகிறோம். எடுத்து இந்த சாரோடு எடுத்து என்ன பண்ண போகிறோம், இதை சதையை மட்டும் எடுக்க போகிறதில்ல, இந்த விதையோடு சேர்ந்து தான் எடுப்போம். ஏன்னா விதையில் அவ்வளோ சக்தி இருக்குது. அதனால் விதையோடு போட்டு நம்ம இப்போ ஆட்ட போகிறோம். ஆட்டி இதெல்லாம் மழை தண்ணி தான். இந்த மழை தண்ணியில் இதை போட்டு ஊற வைக்க போகிறோம். ஆட்டிட்டோம். இப்போ பாருங்கள், ஜூஸாக வந்துருச்சு. பாருங்கள், இவ்வளோ ஜூஸ் ஜூஸ் தனியாக எடுத்து வச்சிடலாம். அப்படி திராட்சை ஜூஸ் மாதிரி இருக்குது பாருங்களேன். ஏன்னா நல்லா ஜூஸ் எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த விதையெல்லாம் நம்ம நீட்டாக நல்லா அடித்து அந்த விதையில் இருக்கக்கூடிய சாரும் நம்ம எடுக்க முடியும். இப்போ எடுக்கும்போது பாருங்கள், அவ்வளோ நறுமணமாக இருக்குது. சாறு எடுத்தது போக மீதி இருக்கிறதெல்லாம் இதே மாதிரி நம்ம போட்டு ஆட்டிக்கிட்டே இருந்தோம்னா இந்த விதையில் இருக்கக்கூடிய இதெல்லாமே நல்லா மையாக அரைச்சிடலாம். இதில் இருக்கக்கூடிய சத்துக்களும் நமக்கு வந்துடும். பாருங்க பாருங்கள், நம்ம ஆட்டி எடுத்துட்டோம். சாறு பார்த்திங்களா அப்படியே தனியாக இருக்குது. இந்த சாறை மட்டும் இப்போ நம்ம தனியாக எடுத்து சும்மா எப்படி இருக்குன்னு ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பயங்கரமான நறுமணங்க பா, அப்படி திராட்சை சாறு மாதிரி இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது. பாருங்கள், அரைச்சாச்சு. அது ஆட்டிய நல்லா நல்லா சட்னிக்கு செய்கிற மாதிரி, துவையலுக்கு செய்கிற மாதிரி ஆட்டியாச்சு. அப்பா அப்படி பொது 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 பொதுன்னு வந்துருச்சு பாருங்கள் எவ்வளோ. அவ்வளோதான், இதை எடுத்துடலாம். ஆட்டி எடுத்து வச்சுருந்ததை நம்ம ஏற்கனவே வச்சுருக்க மழை தண்ணியில் போட்டுடலாம். போட்டோம், அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டோம்னா அப்படியே ஒரு நல்ல அருமையாக ஒரு ஃபெர்மெண்டேஷன் ஆகிறதுக்கு நம்ம தயார் பண்ணிடலாம்.
சூப்பரான ஒரு சாறு, நல்லா துவர்ப்பாக இருக்கும். ஆ அருமை. அப்படியே ஒரு தனி பழத்தை சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டு தான். ஆனால் எல்லா பழத்தோட எசன்ஸ் இது பாருங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை கிலோ பழம் சாப்பிட்டா என்ன அந்த சத்து கிடைக்குமோ அதை நமக்கு இதுலேயே நமக்கு கிடைச்சிருது. அருமையாக இருக்குங்க உண்மையாலுமே. அந்த விதை அரைச்சது அப்படியே அந்த துவர்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த பழத்தை சாப்பிடும்போது மேலே சதையை மட்டும் சாப்பிட்டு அந்த விதையை தூக்கி போட்டுருவோம். இப்போ பாருங்கள், அந்த விதையோடு இருக்குது. முதல் தர ஒரு ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. நம்ம தீநீராக மாற்றணும். அதை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்ததை ஃபெர்மெண்டேஷனுக்காக வச்சுருந்தோம். இங்கே பாருங்கள், அப்படியே திராட்சை ஜூஸ் போல். ஆஹா ஹா, அற்புதமான நறுமணம். அப்பா, அருமையான நறுமணம். அது அப்படியே ஒரு கல் பாருங்க, அப்படியே ஜூஸ் மட்டும் அப்படியே நிற்கிது பாருங்கள். அந்த விதை எல்லாம் நம்ம அரைச்சி பார்த்தீங்களா, பயங்கரமான வாசங்க. கிரேப் ஜூஸ் மாதிரியே தான் இருக்குது வாசம். இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நாம் குடுவையில் ஊற்றிடுவோம் அதை வடிகட்டினதை.
அவ்வளோதான், போதும். இதுக்கு மேலே ஊற்றக்கூடாது. ஸோ மேக்ஸிமம் ஒன்றரை மணி நேரம் ஆயிரும் ஒரு சிங்கிள் ட்ராப் வர்றதுக்கே. எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டோம், டைட் பண்ணியாச்சு. ஓகே, ப்ராசஸ் ஆகட்டும். ஆனில் தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ட்ராப் வரும்போதே பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே அப்படியே கொதிச்சு அப்படியே வந்துகிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கொதிச்சு வந்தோடனே இங்கே பாருங்கள், ட்ராப்ஸ் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அற்புதமான நறுமணமாக இருக்குது. அப்பா, சிறப்பான நறுமணம். இங்கே பார்த்தீங்களா, கீழே இப்போ தான் சொட்டு சொட்டாக வராங்க. இப்போ நம்ம வடித்து எடுத்தது போக மீதி இருக்கிறது பாருங்கள். இப்போ இதுதான். இதை நல்லா என்ன பண்ணலாம்னா நல்லா காய வச்சிடலாம். காய வச்சுட்டு நல்லா பொடி செய்து இதை நம்ம வந்து சூரணமாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை சூரணமாகவும் எடுத்துக்கலாம், இல்லை மாத்திரையாகவும் வடிவலியும் எடுத்துக்கலாம். நம்ம எப்படி வேணாலும் இதை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இதுலேயும் நமக்கு நல்ல சத்துக்கள் இருக்கிறது. இதை நல்லா காயட்டும். காஞ்சி முடித்ததுக்கப்புறம் நம்ம இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு காட்டுறேன். காலையில் பத்தே காலுக்கு நம்ம ஆரம்பித்தோம். இப்போ மணி இரவு பத்தரை ஆயிடுச்சு. அதில் இருக்க தீர தீர நம்ம ஊற்ற ஊற்ற இந்த மாதிரி ஆகிட்டு வந்துகிட்டே இருக்குது. பாருங்கள், காலையில் பத்தே காலிலேருந்து இப்போ நைட்டு பத்தரை ஆயிடுச்சு. அது வரைக்கும் நமக்கு இவ்வளவு தான் வந்திருக்கு. இதே மாதிரி இன்னமும் நாளைக்கும் இதே மாதிரி தொடரணும். இதே போல் தொடர்ந்துக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கணும். பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதில் இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறத பார்ப்போமா? இந்த பாத்திரத்தில் இன்னும் இவ்வளோ இருக்குது. இதையும் அது போல் வடித்து எடுக்கணும். நாவல் பழ ஜூஸ் சுட்டு சுட்டாக தான் வருவாங்க. இப்படி தான் நாளைக்கு விடிய விடிய ஓடும். ஸோ விடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ வந்திருக்குங்கிறதையும் பார்த்துடலாம். நேற்று காலையில் பத்தரை மணிக்கு நம்ம ஆரம்பித்தோம் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், அடுத்த நாள் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம ஊற்றிட்டோம். ஸோ ஊற்றிட்டு இப்போ ஒரு கடைசி ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இவ்வளோ தான். இதுக்கு இதுவும் வடித்து எடுத்துட்டோம்னா நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், நேற்று காலையில் பத்தரை மணிக்கு ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நமக்கு இந்த பாட்டிலில் இந்த அளவுக்கு தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆறு லிட்டர், ஆறு லிட்டருக்கு மேலே, ஆறு ஆமாம் ஏழு லிட்டர்னு நினைக்கிறேன். ஸோ ஏழு லிட்டர்கிட்ட இருக்கும். ஏழு லிட்ரு நமக்கு எவ்வளோ வந்திருக்குதுன்னா இவ்வளோ தான் வந்திருக்குது. ஸோ முடிஞ்சுது ப்ராசஸ்ஸு.
இது வந்து அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது டு முந்நூறு மில்லி இருக்கும். அதுக்கு மேலே வந்து நம்ம வடிக்க முடியாது. ஸோ அதனால் இது அது போதும். இது வந்ததே நமக்கு இவ்வளோ பெரிய விஷயம். ஒரு ஆறரை லிட்டருக்கு மேலே இருக்கும். வந்ததில் நமக்கு இவ்வளோ தான் வடித்து ட்ராப் ட்ராப்பாக வந்தது. நாவல் பழ தீநீர், இதற்கு பேர் நாவல் பழ தீநீர். இப்போ நம்ம அஞ்சு கிலோ நாவல் பழத்தை போட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சு ஆட்டி, அதை விதையோடு ஆட்டி அதை சாராக்கி அதை நம்ம வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணோம், அதை அதை வாழையில் வடிக்கிறதுல வடித்து நம்ம எடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அஞ்சு கிலோ நாவல் பழம், அதனுடைய விதை எல்லாம் சேர்ந்து அதுக்கப்புறம் பாருங்க அஞ்சு கிலோ நாவல் பழம் இப்போ இப்படி ஒரு தீநீராக வந்திருக்கு. இதுதான் நாவல் பழ தீநீர். மிக அற்புதமான ஒரு சிறந்த ஒரு மருந்து. ஏன் அப்படின்னா நாவல் பழத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரியும் அதில் எவ்வளோ பலன் இருக்குன்னு முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன். இப்போ அந்த நாவல் பழத்துடைய தீநீர் தான் இது. இதை இப்போ நம்ம குடிக்க போகிறோம் பாருங்க. இப்போ அந்த நாவல் பழ தீநீர் நம்ம அதில் வந்து எடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது முப்பது டு முப்பது டு நாற்பது எம்எல் எடுத்துருக்கோம். இவ்வளோலாம் குடிக்க தேவையில்லை, ஒரு இருபது எம்எல் குடித்தாலே போதும். ஸோ எடுத்துட்டேன். ஸோ அதனால் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனால் ஒரு அருமையான ஒரு டேஸ்ட் இருக்குங்க. அது என்ன டேஸ்ட்டுன்னே சொல்ல முடியல. ஆனால் சொன்ன மாதிரி பஞ்சாமிர்தம்லாம் சாப்பிட்டா ஒரு என்ன ஒரு சுவை நாக்கில் தெரியுமோ அது மாதிரி இருக்குது. லைட்டாக அந்த துவர்ப்புங்கிறது கொஞ்சம் தெரியுது, கொஞ்சம் லைட்டாக. ஆனால் அந்த ஸ்மெல்லு உள்ளுக்க போகிறதெல்லாம் பார்த்தா அந்த பஞ்சாமிர்தம் டேஸ்ட்டு தான் நமக்கு தெரியுது. ரொம்ப நல்லா இருக்குது.